வணக்கம். நாம ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறது எவ்வளவு இயல்பான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, ரொம்ப இயல்பு.
ஆனா மனிதன் முதன் முதல்ல எப்படி பேச ஆரம்பிச்சிருப்பான்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம், ஒரு பெரிய கேள்வி அது.
வெறும் சைகைகள், ஓசைகள், அப்புறம் குகை ஓவியங்கள்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம பயன்படுத்துற மாதிரி சிக்கலான கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக்கிற அளவுக்கு மொழிகள் உருவானது ஒரு மிகப்பெரிய பயணம்.
நிச்சயமா.
நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரங்களை பார்க்கும்போது இந்தியா அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான மொழிகளோட ஒரு பெரிய காட்சி சாலையா தெரியுது.
ஆமா, உண்மையிலே ஒரு காட்சி சாலை தான். இங்க இருக்கிற மொழிகளை இந்தோ அரியன், ஆஸ்ட்ரோ ஏசியாட்டிக், சீன திபெத்தியன், திராவிடம்னு நாலு பெரிய மொழி குடும்பங்களா பிரிக்கிறாங்க.
நாலு பெரிய குடும்பங்கள்.
ஆமா. இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு தனி வரலாறு, தனி அமைப்பு இருக்கு. நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் நம்மள அந்த நாலுல ஒன்றான தென்னிந்தியாவில ஆழமா வேரூன்றி இருக்கிற திராவிட மொழி குடும்பத்துக்குள்ள ஒரு ஆழமான பயணத்துக்கு கூட்டிட்டு போகுது.
சரி, அப்போ இந்த பயணத்தை தொடங்குவோம். ஒரு காலத்துல வந்து சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் எல்லாத்துக்கும் தாய்மொழி, மூலமொழின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
ம், ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை.
அந்த சூழல்ல திராவிட மொழி குடும்பம்னு ஒண்ணு தனியாவே இருக்குன்ற கருத்து எப்படி உருவாச்சு? அதோட பொதுவான குணங்கள் என்ன? இந்த குடும்பத்துல தமிழ் மொழிக்கு இருக்கிற தனித்துவம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் நாம இப்ப அலசி ஆராய போறோம். முதல்ல ஒரு பெரிய தவறான புரிதல் இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே அறிஞர்கள் மத்தியில ஒரு பொதுவான கருத்து இருந்துச்சு. அது என்னன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு தென்னிந்திய மொழிகள் உட்பட
ஆமா, இந்தியாவுல பேசப்படுற எல்லா மொழிகளுமே
எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து தான் உருவாச்சுங்கிறது தான்.
ஆமா, அதுக்கு காரணமும் இருந்துச்சு. இந்த தென்னிந்திய மொழிகள்ல கணிசமான வடமொழி சொற்கள் கலந்திருந்ததால இது சமஸ்கிருதத்தோட ஒரு கிளை மொழியா இருக்கலாம்னு அவங்க நினைச்சாங்க.
ஓ, அந்த சொற்களை பார்த்து அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
ஆமா, ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்படுது. சென்னையில கிழக்கிந்திய கம்பெனில வேலை செஞ்ச பிரான்சிஸ் எல்லிஸ்னு ஒரு அதிகாரி இந்த கருத்தை முதன் முதல்ல கேள்விக்குள்ளாக்குறார்.
ஓ, அப்போ அவர்தான் இந்த விவாதத்தை ஆரம்பிச்சு வச்சவரா?
ஒரு வகையில ஆமா. அவர் வெறும் ஒரு அதிகாரி மட்டும் இல்ல, ஒரு மொழி ஆர்வலர். அவர் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு இந்த நாலு மொழிகளையும் ஒப்பிட்டு ஆழமா ஆராயிறார்.
ம்.
ஆராய்ஞ்சிட்டு, இல்ல, இந்த மொழிகளோட அடிப்படை அமைப்பு, வேர்ச்சொற்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கு. இது ஒரு தனிப்பட்ட மொழி குடும்பம்னு ஒரு முடிவுக்கு வரார்.
அப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சாரு.
ஆமா, அவர் இதுக்கு தென்னிந்திய மொழிகள்னு பேர் வச்சார். இதுதான் முதல் பொறி.
அந்த பொறி ஒரு பெரிய நெருப்பாக மாறினது எப்போ? அங்கதான் ராபர்ட் கால்டுவெல் உள்ள வராருன்னு நினைக்கிறேன்.
மிகச் சரியா சொன்னீங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து ராபர்ட் கால்டுவெல் எழுதின திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற அந்த புத்தகம்.
ஆ.
அந்த புத்தகம் ஒரு புரட்சியே ஏற்படுத்துச்சு.
ஆமா, ஒரு புரட்சி தான். ஏன்னா எல்லிஸ் ஆரம்பிச்சு வச்சத கால்டுவெல் தெளிவான சான்றுகளோட அறிவியல் பூர்வமா நிரூபிச்சார். திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்துல இருந்து இலக்கணம், ஒலி அமைப்பு, சொற்களஞ்சியம்னு எல்லாத்துலயும் எப்படி வேறுபடுதுன்னு விலாவாரியா விளக்குனார்.
ஒரு நிமிஷம், இங்க தான் ஒரு திகைப்பூட்டுகிற விஷயம் இருக்கு. கால்டுவெல் வந்து திராவிட மொழிகள் சமஸ்கிருதத்திலிருந்து வரலன்னு சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கும் மேல ஒரு படி போய் ஒரு விஷயம் சொல்றார்.
ஆமா,
அதுதானே உண்மையான ஆச்சரியம். ஆனா
அதே சமயம் திராவிட மொழிகளிலிருந்தும் பல சொற்கள் சமஸ்கிருதத்திற்குள் சென்றிருக்கின்றன, அதன் ஒலி அமைப்பிலும் தாக்கம் செலுத்தி இருக்கின்றனன்னு சொன்னார்.
அடேப்பா.
இது அந்த காலத்துல நம்பவே முடியாத ஒரு கருத்து.
அதாவது இது வரைக்கும் சமஸ்கிருதத்தை மூலமொழியா பார்த்துட்டு இருந்த ஒரு உலகத்துல அதுவே திராவிட மொழிகள் கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்குன்னு சொல்றது.
ஆமா,
அந்த மொத்த அதிகார சமன்பாட்டையும் தலைகீழா மாத்துற மாதிரி இல்லையா? இதுதான் அந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய மொழியியல் கண்டுபிடிப்பா இருந்திருக்கணும்.
சந்தேகமே இல்லாம. அதனாலதான் தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழின்னு அவர் சொன்ன கூற்று இன்னிக்கும் மொழியியல் வட்டாரங்கள்ல மேற்கோள் காட்டப்படுது.
சரி, ஒரு கேள்வி. திராவிடம்னு ஒரு வார்த்தையை கால்டுவெல் பயன்படுத்தினாரே, அது எங்கிருந்து வந்துச்சு? அவரே உருவாக்குன சொல்லாது?
இல்ல இல்ல, இந்த ஆதாரங்கள்ல தெளிவா இருக்கு. திராவிடம்ங்கிற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தினவர் குமரலபட்டர்னு ஒருத்தர்.
ஓ.
ஆனா இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த திராவிடம்ங்கிற வார்த்தையே தமிழ்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் திரிஞ்ச வந்திருக்கணும்னு ஹீராஸ் பாதிரியார் போன்ற அறிஞர்கள் சொல்றாங்க.
அது எப்படி? அந்த பரிணாம வளர்ச்சியை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அவரோட கோட்பாட்டின்படி தமிழ்ங்கிற சொல் கொஞ்சம் கொஞ்சமா தமிழா, அப்புறம் தமிழா, ட்ரமிலா, திராவிடா மாறி கடைசியா திராவிடன்னு நிலை பெற்றதுன்னு அவர் விளக்குறார்.
மாறி
ஒரு சொல்லோட ஒலி காலப்போக்குல எப்படி மாறுங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உதாரணம்.
சரி, அப்போ ஒரு தனி மொழி குடும்பம் இருக்குன்னு நிறுவிட்டாங்க. தெற்கே தமிழ்ல இருந்து வடக்கே பலுசிஸ்தான்ல பேசப்படுற பிராக்வி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மொழிகளை இந்த ஒரே குடும்பத்துக்குள்ள இணைக்கிறாங்க.
ஆமா, சுமார் இருபத்தெட்டு மொழிகள்.
அப்ப இவ்ளோ பரந்துபட்ட மொழிகளை ஒன்னா இணைக்கிற அந்த பொதுவான அம்சங்கள் என்னென்ன? அந்த குடும்பத்தோட டிஎன்ஏ மாதிரி என்ன இருக்கு?
ரொம்ப நல்ல கேள்வி. இதுல பல சுவாரஸ்யமான ஒற்றுமைகள் இருக்கு. முதல் மற்றும் மிக முக்கியமான ஒற்றுமை வேர்ச்சொற்கை, அதாவது ஒரு சொல்லோட அடிப்படை மூலம்.
Root words.
ஆமா, திராவிட மொழிகள்ல இருக்கிற பெரும்பாலான அடிப்படை சொற்களை நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு பொதுவான வேர் இருப்பதை பார்க்கலாம்.
எடுத்துக்காட்டா சொல்லுங்களேன், அப்பதான் இன்னும் நல்லா புரியும்.
நிச்சயமா. கண்ணுங்கிற நம்ம தமிழ் சொல்ல எடுத்துக்கலாம். இது மலையாளம், கன்னடத்துல கண்ணூன்னு இருக்கு.
ஆ, கண்ணும்.
தெலுங்கு, கொடகு மொழிகள்ல கண்ணுன்னு இருக்கு. இன்னும் வடக்கே போனா குருகுங்கிற திராவிட மொழியில கண்ணுனும் பர்ஜிங்கிற மொழியில கெண்ணும் இருக்கு.
ஓ.
பாத்தீங்களா? க, இன்ங்கிற அந்த அடிப்படை ஒலிகள் சின்ன சின்ன மாற்றங்களோட எல்லா மொழிகளிலும் இருக்கு. ஒரே மரத்தோட வேர்ல இருந்து வர்ற கிளைகள் மாதிரி தான் இது.
எண்களுக்கும் இது பொருந்தும் இல்லையா? நான் உங்க ஆதாரத்துல பார்த்தேன், மூன்றுங்கிற எண் கிட்டத்தட்ட எல்லா திராவிட மொழிகள்லயும் ஒரே மாதிரி ஒலிக்கிறதா போட்டிருந்தது.
ஆமா ஆமா. மூன்றுங்கிற நம்ம சொல் மலையாளத்துல மூணு, தெலுங்குல மூடு, கன்னடத்துல மூரு.
துளு மொழியில மூஜி.
ஆமா. இந்த மாதிரி உடல் உறுப்புகள், எண்கள், உறவு பெயர்கள் மாதிரி அடிப்படை விஷயங்களுக்கு பொதுவான வேர்ச்சொற்கள் இருக்கிறது. இந்த மொழிகள் எல்லாம் ஒரு காலத்துல ஒரே மூல மொழியிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்கக்கான மிக வலுவான ஆதாரம்.
அப்போ இது வெறும் மேலோட்டமான ஒற்றுமை இல்ல, கடன் வாங்கின சொற்களால வர்ற ஒற்றுமை இல்ல.
இல்லவே இல்ல. இல்ல, ஆழமான மரபு ரீதியான ஒரு தொடர்பு.
சரி, வேர்ச்சொற்களை தாண்டி இந்த மொழிகளோட இலக்கண அமைப்புல என்ன பொதுவான பண்புகள் இருக்கு?
இலக்கண அமைப்புல இருக்கிற ஒரு தனித்துவமான அம்சம் பால் பாகுபாடு, அதாவது ஜெண்டர் சிஸ்டம்.
Gender system.
ஆமா. திராவிட மொழிகள்ல பகுத்தறிவுள்ள மனிதர்களை உயர்திணைனும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும் அக்ரிணைனும் ரொம்ப தர்க்க ரீதியா பிரிச்சிருக்காங்க. ஆண் பெண் பாகுபாடு உயர்திணைக்கு உள்ள மட்டும்தான் வரும்.
இதுல என்ன தனித்துவம் இருக்கு? எல்லா மொழிகளும் இப்படிதானே இருக்கும்?
இல்லவே இல்ல. இங்கதான் நாம மத்த மொழி குடும்பங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும். சமஸ்கிருதம் போன்ற வடமொழிகள்ல உயிரற்ற பொருட்களுக்கும், ஏன் கண்ணுக்கே தெரியாத நுண்பொருட்களுக்கும் கூட ஆண் பெண் அலிப்பால்னு வகுத்திருப்பாங்க.
அப்படியா?
உங்க ஆதாரத்துல சொல்ற ஒரு உதாரணம் என்னன்னா, கை விரல்களை பெண்பாலாகவும் கால் விரல்களை ஆண்பாலாகவும் அவங்க வகைப்படுத்துறாங்க.
என்னது? கைவிரல் பெண்ணா, கால்விரல் ஆணா? இது என்ன கணக்கு? இது ரொம்ப விசித்திரமா இருக்கு.
இது ஜெர்மன் மொழியிலயும் இருக்கு. அங்க முகத்துல இருக்கிற வாய் ஆண்பால், மூக்கு பெண்பால், கண் பொதுப்பால்னு பிரிக்கிறாங்க.
ஓ, இதோட ஒப்பிடும்போது திராவிட மொழிகளோட உயர்திணை அக்ரிணை பாகுபாடு எவ்வளவு தர்க்க ரீதியா அறிவியல் பூர்வமா இருக்குன்னு பாருங்க. இது உலகத்தை பார்க்கிற பார்வையிலேயே இருக்கிற ஒரு அடிப்படை வித்தியாசத்தை காட்டுது.
உண்மைதான். இந்த தர்க்க ரீதியான அமைப்பு ரொம்ப ஈர்க்குது. சரி, அடுத்த வினைச்சொற்களுக்கு வருவோம். அதாவது ஒரு செயலை குறிக்கிற சொற்கள். இதுலயும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, இது மிக மிக முக்கியமான ஒரு வித்தியாசம். இப்ப ஆங்கிலத்துல கேம்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது அந்த செயல் நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு இறந்த காலத்தை மட்டும் தான் காட்டும்.
ஆமா, நாம தனியா ஒரு சொல்ல சேர்த்தாதான் முழு அர்த்தம் கிடைக்கும்.
ஆமா, அது சரிதான். ஆனா தமிழ்ல வந்தான்னு சொன்னா
சரியா புடிச்சிங்க. வந்தான்னு அந்த ஒரே ஒரு சொல்ல கேட்ட மாத்திரத்துல வந்த நபர் உயர்திணை, அவர் ஒரு ஆண்பால், அவர் ஒருமை, படர்க்கை இடத்தைச் சேர்ந்தவர், அந்த செயல் இறந்த காலத்துல நடந்ததுன்னு.
திணை, பால், எண், இடம், காலம்.
ஆமா, அஞ்சு தகவல்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது திராவிட மொழிகளோட கட்டமைப்பு எவ்வளவு செறிவானது, எவ்வளவு தகவல்களை ஒரு சின்ன சொல்லுக்குள்ள அடக்க முடியுதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
அப்போ ஒரே குடும்பம், பொதுவான வேர்ச்சொற்கள், தர்க்க ரீதியான பால் பாகுபாடு, தகவல் செறிந்த வினைச்சொற்கள்னு இந்த மொழி குடும்பத்துக்கு ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
இப்போ இந்த குடும்பத்துக்குள்ள வருவோம். இதுல தமிழ் மொழிக்குன்னு சில சிறப்பு கூறுகள் இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் அழுத்தம் திருத்தமா சொல்லுது. அது என்ன?
முதலாவது அதோட தொன்மை. திராவிட மொழி குடும்பத்திலேயே நமக்கு கிடைச்சிருக்கிற இலக்கிய இலக்கண ஆதாரங்கள்ல வச்சு ரொம்ப பழமையானது தமிழ்ல தான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு நாம படிக்கிற சங்க இலக்கியங்கள் போ ஆ மு ஐந்தாம் நூற்றாண்டுக்கும் போ ஆ இரண்டாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவை. அதுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியம் போ ஆ மு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு கணிக்கிறாங்க.
மத்த திராவிட மொழிகளோட ஒப்பிடும்போது இது எவ்வளவு பழமையானது?
மத்த முக்கிய திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகியவற்றோட இலக்கியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான், அதாவது போ ஆ ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது.
அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே.
ஆமா, ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே செறிவான இலக்கிய இலக்கண மரபை கொண்டிருந்தது தமிழ்.
அப்போ தமிழ் இந்த மொழி குடும்பத்தோட மூத்த சகோதரி மாதிரி. சரி, தொன்மையை அடுத்து வேறென்ன தனித்துவம் இருக்கு? பிற மொழி தாக்கம் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. எல்லா மொழிகளும் பக்கத்து மொழிகள்ல இருந்து சொற்களை கடன் வாங்குறது இயல்புதான். தமிழும் அப்படிதான்.
ஆனா
ஆனா மத்த திராவிட மொழிகளோட ஒப்பிடும்போது தமிழ்ல பிற மொழி, குறிப்பா சம்ஸ்கிருதத்தோட தாக்கம் மிக மிக குறைவு. கால்வெல் சொன்ன மாதிரி அது சம்ஸ்கிருத கலப்பு இல்லாமலேயே தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது.
இதனால என்ன நன்மை? ஒரு மொழி தனித்து இயங்குறதால அதோட முக்கியத்துவம் எப்படி அதிகரிக்குது?
இதனால மொழியியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு பெரிய சுவிதா கிடைக்குது. ஏன்னா தமிழ் மொழி மூல திராவிட மொழி.
அதாவது இந்த எல்லா மொழிகளுக்கும் தாயா இருந்த ஒரு மொழி.
ஆமா, அந்த மொழி எப்படி இருந்திருக்குங்கிற பல பண்புகளை இன்னைக்கும் பாதுகாத்து வச்சிருக்கு. அதோட ஒலி அமைப்பு, வேர்ச்சொற்கள், இலக்கண கூறுகள்னு பல விஷயங்கள் பெரிய அளவுல மாறாம இருக்கு.
ஓ, அப்ப மத்த மொழிகளை ஆய்வு செய்ய இது ஒரு அளவுகோல் மாதிரி.
சரியா சொன்னீங்க. மத்த திராவிட மொழிகளை ஒப்பிட்டு ஆராய்ஞ்சு அந்த மூல திராவிட மொழிய மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கு தமிழ் ஒரு கால இயந்திர மாதிரி உதவுது.
இது வெறும் இந்தியாவோட மட்டும் நிக்கிற மொழி இல்லையே, இதோட உலகளாவிய பரவலும் ஒரு முக்கியமான அம்சம் தானே?
நிச்சயமா. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்ல இது ஆட்சி மொழிகள்ல ஒன்றா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ், கனடா, ஆஸ்திரேலியான்னு தமிழர்கள் பரவி வாழ்ற எல்லா நாடுகளிலும் இந்த மொழி உயிர்ப்போட பேசப்படுது.
சரி.
இதுக்கு இன்னொரு வரலாற்று சான்று என்னன்னா, இந்தியாவுல கிடைச்சிருக்கிற பழங்கால கல்வெட்டுகள்ல பெரும்பாலானவை தமிழ் மொழியில தான் இருக்கு. இது அதோட வரலாற்று ஆழத்துக்கு ஒரு பெரிய அத்தாட்சி.
வெளிநாட்டு அறிஞர்கள் கூட தமிழோட சிறப்பை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. உங்க ஆதாரங்கள்ல சில மேற்கோள்கள் இருக்கு. அதை நம்ம நேயர்களுக்கு ஒரு புதிய கோணத்தை காட்டலாம்.
ஆ.
கில்பர்ட் சிலேட்டர்னு ஒரு அறிஞர் சொல்றார், கிரேக்க மொழியோட தொடர்பு ஏற்படுறதுக்கு முன்னாடியே தமிழ் ஒரு செம்மொழி தகுதியை அடைஞ்சிருந்ததுன்னு.
அதாவது தமிழ் யாருடைய தாக்கமும் இல்லாம சுயமா வளர்ந்து ஒரு செம்மொழியா ஆனதுன்னு அவர் சொல்றார்.
அதேதான்.
டாக்டர் வின்ஸ்லோவோட மேற்கோள் இன்னொரு படி மேல போகுதே.
ஆமா, டாக்டர் வின்ஸ்லோ தமிழ் அகராதிய உருவாக்கினவர். அவர் சொல்றார், தமிழ் கிரேக்க மொழியை விட செறிவானது, இலத்தீன் மொழியை விட மேன்மையானது, ஆங்கிலம் மற்றும் ஜெர்மன் மொழிகளை விட ஆற்றல் வாய்ந்ததுன்னு.
இது வேற புகழ்ச்சி இல்ல.
இல்ல, ஒரு மொழியோட கட்டமைப்பையும் வெளிப்பாட்டு திறனையும் வச்சு அவர் செஞ்ச ஒரு ஒப்பீடு. இந்த மாதிரி மேற்கோள்கள் தமிழ நாம மட்டும் இல்ல, உலக அறிஞர்களும் எப்படி பாக்குறாங்கன்னு நமக்கு உணர்த்துது.
அப்போ இந்த முழுமையான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன?
ம்.
சமஸ்கிருதம் தான் எல்லா இந்திய மொழிகளுக்கும் மூலம்ங்கிற ஒரு பரவலான நம்பிக்கையிலிருந்து தொடங்கி ஒரு முழுமையான, சுதந்திரமான, ஆழமான வரலாறு கொண்ட திராவிட மொழி குடும்பம் ஒன்று இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அந்த மொழி குடும்பம் இந்தியாவின் பன்மொழித்தன்மையோட ஒரு மிக முக்கியமான அங்கம். அதுக்குள்ள தமிழ் மொழி தன்னோட தொன்மையான பண்புகளை இன்னைக்கும் பாதுகாத்து,
அதே நேரத்துல காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை புதுப்பிச்சுக்கிட்டு.
ஆமா, தன்னை புதுப்பிச்சுக்கிட்டு ஒரு உயர்தனி செம்மொழியா விளங்குதுங்கிறதான் நீங்க கொடுத்த ஆதாரங்கள் நமக்கு உணர்த்துற மையச் செய்தி.
சரி, இந்த உரையாடலை நீங்க மேலும் சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு சின்ன கேள்வியோட முடிக்கிறோம்.
ம்.
இந்த ஆதாரங்கள்ல செய்ங்கிற ஒரு வேர்ச்சொல் எப்படி செய்தாள், செய்கிறாள், செய்வாள்னு பல வடிவங்களை எடுக்குதுன்னு பார்த்தோம். இப்போ நீங்க அன்றாடம் பயன்படுத்துற ரொம்ப பொதுவான ஒரு சொல் எடுத்துக்கோங்க. உதாரணமா நட.
நட, சரி.
இந்த நடங்கிற வேர்ச்சொல் உங்க பேச்சுலயும் எழுத்துலயும் எத்தனை விதமான வடிவங்கள்ல வெளிப்படுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நடந்தான், நடக்கிறாள், நடப்பார்கள், நடந்து, நடக்காமல், நடவாதே, நடக்க.
அடேப்பா, பட்டியல் நீண்டுகிட்டே போகும்.
ஆமா, இது நீங்க இயல்பா பேசுற உங்க மொழியோட கட்டமைப்பு எவ்வளவு அழகானது, எவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததுங்கிற ஒரு புதிய புரிதலை உங்களுக்கு தரலாம்.